தொப்புள் கொடி இரத்த சேமிப்பு வங்கி தமிழகத்தில் எங்கு உள்ளது? Option A Chennai, option B Coimbatore, option C Madurai, option D Trichy. சரியான பதில் ஆப்ஷன் ஏ சென்னை. அதாவது தொப்புள்குடி இரத்த சேமிப்பு வங்கி என்பது தொப்புள்குடியில் உள்ள இரத்தத்தை சேமித்து வைப்பதற்கு உரிய ஒரு வங்கி. அதாவது பார்த்திங்கன்னா தொப்புள்குடியில் இருக்கக்கூடிய இரத்தத்தில் ஸ்டெம் செல் என்று ஒரு ஒரு காம்போனன்ட் உண்டு. அது எதிர்காலத்தில் பல்வேறு நோய்களுக்கு சிகிச்சை அளிக்கக்கூடிய விதத்தில் மிக்க பயனுள்ளதாக இருக்கும். எனவே இந்த தொப்புள்கொடி இரத்த சேமிப்பு வங்கி என்பது ஸ்டெம் செல் வங்கி என்றும் அழைக்கப்படுகிறது. இது பெரும்பாலும் பெரும் பெருநகரங்களில் மட்டும்தான் இருக்கிறது. மும்பை, டெல்லி, சென்னை, பெங்களூர், ஹைதராபாத் போன்ற பெருநகரங்களில் தான் இருக்கிறது. தமிழகத்தில் இந்த தொப்புள்கொடி இரத்த சேமிப்பு வங்கி சென்னையில் இருக்கிறது.